ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நமஸ்காரம். லாஸ்ட் திவ்யதேசமான சோளிங்கர் திருக்கடிகை அப்படின்ற திவ்யதேசத்துலேருந்து தொண்டை நாட்டு மண்டலங்கள் அந்த திவ்யதேசங்கள் முடிவு பெற்றது. அதுக்கப்புறம் மலைநாடு திவ்யதேசங்கள்ல நாம் நுழைய போகிறோம். கேரளத்துக்குள்ளே கொஞ்சம் நுழைய போகிறோம். இந்த க்ஷேத்திரத்துக்கு திருநாவாய் அப்படின்ற அழகான பேர். இந்த பேர் காரணம் எப்படின்னா, நாவாய் முகுந்தன் அப்படின்னு பெருமாளுக்கு பேர். நாவாய்னா கேரள மொழியில் மலையாளத்தில் நாவுனா போட், படகு. அந்த படகில் முகுந்தனான பெருமாள் நம்மை அழைத்து கொண்டு இந்த சம்சாரம் அப்படின்ற சாகரத்தை அதை கிராஸ் பண்ணி நம்மை வைகுண்டத்தில் சேர்க்கும் பெருமாளாக இருக்கிறதுனால இந்த பெருமாளுக்கு நாவாய் முகுந்தன், படகோட்டி முகுந்தன் அப்படின்ற அழகான பேர் இந்த பெருமாளுக்கு முகுந்தன், மூக்குந்தன் அப்படின்ற பேர். இந்த க்ஷேத்திரத்தின் ஸ்தல புராணத்தை அனுபவித்தால் நவயோகிகளுக்கும் காட்சி அளித்த பெருமாள் இந்த முகுந்த பெருமாள். இந்த நவயோகிகள் அப்படின்னு 9 யோகிகள் இருந்தார்கள். அவர்கள் வந்து ஒவ்வொரு பெருமாளா ஸ்தாபனம் பண்ணின்னு வந்தா. முதல் நாள் ஒரு யோகி ஸ்தாபனம் பண்ணார். நெக்ஸ்ட் டே பார்க்கிறார், அவர் காணும், அந்த பெருமாள் காணும். அப்படியே இந்த 8 பேர் ஸ்தாபனம் பண்ணின்னு வந்துட்டா எல்லா பெருமாளும் காணும். 9வது யோகி ஸ்தாபனம் பண்ணி நடை சாத்திட்டு அப்படியே ஓப்பன் பண்ணி பார்க்கிறார், பெருமாள் பாத்தாளத்துக்குள்ள போயிட்டுருக்கார். அப்படின்னா இந்த எல்லா பெருமாளும் டிசப்பியர் ஆனா, அப்போ இந்த பாத்தாளத்துக்குள்ள போற இந்த பெருமாளை அப்படியே இருந்து கொண்டு நமக்கு சேவை சாதியும் அப்படின்னு சொல்லும்போது பெருமாள் அப்படியே சேவை சாதிக்கிறார். இந்த நீ அளவுக்கு தான் பெருமாள் தெரியும், அவருடைய பாதங்கள் தெரியாது, அது பாத்தாளத்துக்குள்ள இருக்கு. இந்த க்ஷேத்திரங்கள், கேரள க்ஷேத்திரங்கள்ல இந்த பட்டர்களுக்கு நம்பூதிரிகள் அப்படின்னு பேர். ரொம்ப ஆச்சாரமா இருப்பா. அவளுடைய வேஷ்டியில ஈரம் குறைந்தால் அவ போய் நீராடிட்டு வந்துருவா. இவ்வளோ ஆச்சாரம். நம்ம ஏதோ பிரசாதம் கொடுக்கறதா அந்த கலபம் அப்படின்னு சொல்லுவா. பிரசாதம்லாம் கொடுக்க மாட்டா. கலபம்னா ஒரு லீஃப் இருக்கும், அந்த சந்தனமோ பெருமாளுடைய புஷ்பங்களும் கொடுப்பா நமக்கு. எப்படி கொடுப்பா? கையிலனா இப்படி எடுத்து கொடுக்க மாட்டா, இப்படி தூக்கி போடுவா. விராட் கோலி மாதிரி நம்ம தான் கேட்ச் பண்ணோம். ஸோ அவ்வளோ ஆச்சாரம் இந்த திவ்யதேசங்கள்ல. ரொம்ப பெரிய தீபஸ்தம்பம் இங்கே கேரள நாட்டு திவ்யதேசங்கள் எங்கே பார்த்தாலும் பெரிய பெரிய தீபஸ்தம்பங்கள் தான் இருக்கும். அதுக்கப்புறம் பெருமாள் கேமஃப்ளாஜ் ஆயிடுவார் பேக்ரவுண்டில். அவ்வளோ கருப்பாக இருக்கும், ரெண்டே ரெண்டு லேம்ப்பு தான் இருக்கும். அவரும் அர்ச்சனை ரொம்ப சவுண்டாலாம் பண்ண மாட்டார், நிசப்தமாக இருக்கும். ரொம்ப அவருக்கே கேட்குற மாதிரி பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணுவார். நம்ம தமிழ்நாடு திவ்யதேசங்கள்லாம் போனால் ரொம்ப லவுடாக பண்ணுறாள், ரொம்ப அழகாக பண்ணுறா. அங்கேயும் அழகா பண்றா, ஆனா நிசப்தமா இருக்கணும் பெருமாளுக்கு அப்படின்னு நிசப்தமா அந்த அர்ச்சனையை பண்றா அந்த திவ்ய தேசங்கள்ல. நாவாய் முகுந்தன் அப்படின்ற பேர். சுவாமி குலசேகர பெருமாள் முகுந்தமாலா அப்படின்னு ஒரு ஸ்தோத்திரத்தை அருளி செய்துள்ளார். பெருமாளுக்கு ஸ்தோத்திரங்களா ஸ்லோகங்களால ஒரு மாலை பண்ணி போட்டிருக்கார். அது இந்த பெருமாளுக்கு தான் அப்படின்னு நிறைய பெரியோர்கள்லாம் எடுக்கிறார். இந்த நாவாய் முகுந்தனுக்கு தான் நிறைய பெரியோர்கள் எடுக்கிறார்.
அவருடைய தனியனை அனுபவித்து இரண்டு முக்கியமான ஸ்லோகங்களை அனுபவிப்போம். குஷ்யதே யஸ்ய நகரே ரங்கயாத்ரா தினே தினே தமஹம் சிரசா வந்தே ராஜானம் குலசேகரம். முதல் ஸ்லோகம். ஸ்ரீவல்லபேதி வரதேதி தயாபரேதி பக்த பிரியேதி பவலுண்டன கோவிதேதி நாதேதி நாகசயனேதி ஜெகன்னிவாசே தியாலாபினம் பிரதிபதம் குருமே முகுந்த. முகுந்த அப்படின்னு பெருமாளுடைய நாமம் வருதா? சரி, நம்ம வந்து எழுந்திருக்கும் போது ஹரி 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 அப்படின்னு சொல்லி தானே எழுந்துப்போம், 7 டைம்ஸ் சொல்லுவோம். இப்போ தூங்கும் போது என்ன சொல்லணும்னா மாதவா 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 அப்படின்னு 3 முறைகள் சொல்லணும். அந்த மாதவனை பற்றியும் ஒரு ஸ்லோகம் அருளி செய்துள்ளார். இது எல்லாரும் கட்டாயமா நைட்டு தூங்கும் போது இந்த ஸ்லோகத்தை சொல்லி தூங்கினால் நமக்கு நிறைய அழகான பலன்கள்லாம் கிடைக்கும். க்ஷீரசாகர தரங்க சீகரா சார தாரகித சாரமூர்த்தையே போகி போக சயனீய சாயினே மாதவாய மது வித்விஷே நமஹா அப்படின்னு யோக நித்ரையில இருக்கக்கூடிய அந்த போகி போக சயனீய சாயனேயான அந்த மாதவனை நாம் நம் மனதில் வைத்துக்கொண்டு நாமும் சயனிக்க வேண்டும். அப்பேற்பட்ட மாதவன் யாரு? இந்த முகுந்தன் தான் அப்படின்னு குலசேகர பெருமாள் அழகா எடுக்கிறார் அந்த ஸ்லோகத்துல. எல்லாம் இந்த ஸ்லோகத்தெல்லாம் சேவிச்சா மனம் உருகி போயிடுவோம். நமோ நமோ வாங் மனசாதி பூமையே, நமோ நமோ வாங் மனசேக பூமையே அப்படின்னு நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு. நமாமி நாராயண பாத பங்கஜம் கரோமி நாராயண பூஜனம் சதா வதாமி நாராயண நாம நிர்மலம் ஸ்மராமி நாராயண தத்துவம் அவ்வியம். நம்முடைய ஐம்புலன்களையும் எப்படி நாராயணனுக்கு ஒப்படைக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் எடுக்கிறார். இதெல்லாம் சேவிச்சா கண்ணுல இருந்து கண்ணீர் மல்கும். அவ்வளோ அழகான ஸ்லோகம் இது. இதை நாம் எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்க முடியலையா, அட்லீஸ்ட் நைட்டு தூங்கும் போது மாதவா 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 அப்படின்னு சொன்னா இந்த தீய கனவுகள்லாம் நமக்கு வராது அப்படின்னு பெரியவர்கள்லாம் இருக்கிறா. அப்பேற்பட்ட இந்த க்ஷேத்திரம் நாவாய முகுந்தனை சேவித்தோம். இந்த க்ஷேத்திரத்தில் இருக்கும் பெருமாளுக்கு அவ்வளோ ஏற்றம். அந்த முகுந்தனை சேவித்துக் கொண்டு நாம் அடுத்த திவ்ய தேசத்துக்கு புறப்படுவோம். இந்த வீடியோல அடியேன் தலை கட்டுகின்றேன். நமஸ்காரம்.